ஐந்து கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு இருக்கார். இந்த சுக்கிர பகவான் ஆட்சிங்கிறது பலவிதமான நன்மைகளை தரக்கூடியது. குரு பகவான் போலவே இந்த ஐந்து கூடிய சுக்கிரன் ஆட்சி பெறுவது குழந்தை பிறப்பை உண்டாக்குகிறது. குழ குழந்தைகள் பிறப்பதற்கான ஒரு காரணமாக இருக்கிறது. ஐந்துனா யோகம். யோகா யோகஸ்தானத்திலே ஆட்சி பெறும் பொழுது யோகங்கள் கிடைக்கிறது. சரி, எனக்கு கல்யாணம் பண்ணுற யோகம் வந்தாச்சா, எனக்கு குழந்தை பிறக்கிற யோகம் வந்தாச்சா, எனக்கு வெளிநாட்டு யோகம் வந்தாச்சா, இப்படி தான் நம்ம கேட்குறோம். எல்லாமே நமக்கு ஒரு யோகமாகத்தான் கேட்குறோம். அந்த யோகம்னா என்ன அப்படின்னா நமக்கான அதிர்ஷ்டம், அதுக்கான நேரம் அப்படின்னு அர்த்தம். ஐந்து பத்து கோடி ஆட்சி வரும் பொழுது யோகத்தை தருகிறார். அதே நேரத்தில் இந்த சுக்கிர பகவானுடைய ஆட்சி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஆட்சி பெறும்பொழுது பிஸ்னஸில் பிச்சுக்கிட்டு போகிறீங்க. பிஸ்னஸில் நீங்கள் தான் டாப்பர், நீங்கள் தான் நம்பர் ஒன் பண்ணுறவளா. முதலாவதாக குரு பகவான் உங்கள் உடம்பை பார்க்குறாரே, இதுக்கே அவருக்கு கோடி நன்றி. உடம்பை குரு பகவான் பார்க்கும்போது ஒரே தூக்கா தூக்கி வாழ்க்கையில் முன்னேறிடுவீங்க. என்றுமே ராசியையோ ராசிநாதனையோ குரு பார்ப்பது அத்தனை நல்ல விஷயம் நண்பர்களே. அவர் மூன்றாம் இடத்திலே குரு வக்கரச்சனியாக இருக்கிறார். அந்த வக்கரச்சனியை குரு பகவான் பார்த்து மங்களச்சனியாக மாற்றுகிறார்.